மார்னிங் வாக் டாகோடு போயிட்டுருக்கேன். இந்த வீடியோ என்னன்னா, Annamalai தனி கட்சி ஆரம்பிக்கிறத பொறுத்து இதுதான் தருணம். அப்படி Annamalai வந்து அரசியலில் தொடரணும், இல்லாட்டினா வந்து அரசியலில் ஏதாவது முயற்சி செய்யணும், இல்லை சாதிக்கணும் அப்படின்னு நினச்சா இதுதான் தருணம். இந்த தருணத்தை விட்டுட்டா அதுக்கப்புறம் வேறு தெரியாது. அவர் போட்ட முயற்சிக்கு, அவர் இது வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ண அவரோட டைம், எனர்ஜி, அப்புறம் வந்து சொல், சிந்தனை, செயல் எல்லாமே வந்து வீணாக போயிடும். நீங்கள் தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர், கருணாநிதி அது ஒரு காலம். அதுக்கப்புறம் ஜெயலலிதா, கருணாநிதி அதுதான் வந்து ஆளுமையாக இருந்தது. ஜாம்பவான்கள், அரசியலில் ஜாம்பவான்கள். அது ஜெயலலிதா மறைஞ்ச உடனே ஒரு பெரிய ஒரு வேக்கும் கிரியேட் ஆகிடுச்சு. அதை தொடர்ந்து வந்து இவரும் கலைஞர் கருணாநிதி அவங்களும் வந்து மறைஞ்சிட்டாங்க. ஸோ ஜெயலலிதா சாவு, கருணாநிதி மரணம், இது ரெண்டும் தமிழக அரசியலை வந்து அந்த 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 அரசியலை வந்து ஒரு எண்டு கார்டு போட்டாச்சு. அந்த அரசியலுக்கு எண்டு கார்டு போட்டாச்சு. அதுக்கப்புறம் கமலஹாசன் வந்து அரசியலுக்கு வந்தார். அவர் வந்து ஒன்றும் முடியாமல் இப்போ ஒதுங்கிட்டார். ரஜினிகாந்த் அது வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு எல்லாரோட எதிர்பார்ப்பும் அதில் இருந்தது. ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரேன் வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து வந்தார். அந்த இவர் தமிழருவி மணியன், அர்ஜுனமூர்த்தி அவங்கள கொண்டு வந்து ரஜினிகாந்த் வந்து, ரஜினிகாந்த் எப்பவும் அரசியல்னா அவர் வந்து, இருங்க முகத்தை முதல்ல காமிச்சிக்கிறேன். அரசியல்னா ரஜினிகாந்த் யா, அரசியல்னா ரஜினிகாந்த் வந்து எப்பவும் அந்த கோடம்பாக்கம் இதில் ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தில் அங்கே தான் அவர் வந்து அரசியல் நிகழ்வுகள் எல்லாமே வந்து அங்கே தான் வந்து நடத்துவார். அவர் வந்து அவர் வீட்டில் வந்து அரசியல் நிகழ்வுகளை வந்து நடத்துகிறது கிடையாது. அதுவே எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அவர் வந்து அந்த அர்ஜுனமூர்த்தி, தமிழருவி மணியனை அவர் வீட்டில் அந்த முன்னாடி இதை வச்சு அறிமுகப்படுத்திட்டு, இனிமேல் இவங்க தான் எல்லாம் பார்த்துக்குவாங்க, நான் வந்து அண்ணாத்தே படத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனது, அது அவரோட வழக்கமான பாணி கிடையாது. அதுவே ஒரு வித்தியாசமாக இருந்தது. அப்புறம் இவங்க அங்கே வேலை செஞ்சுட்டே இருக்கப்ப அங்கேருந்தே அவர் வந்து நான் அரசியலுக்கு வரல அப்படின்னு சொல்லி வந்துட்டார். இது ஒரு பெர்சிமன் மரம், இதுதான் வந்து சீசன். ஸோ அது எல்லாமே ஒரு வந்து நார்மலாக இல்லை, வித்தியாசமாக இருந்தது. அவர் வந்து ரஜினி அவர் கூட்டணி அந்த மாதிரி கட்சி அந்த மாதிரி ஆரம்பிக்காமல் எப்படியோ வேறு வழியில் வரணும். அவர் ரஜினியோட உண்மையான அரசியல் பண்பு, தன்மை, உணர்வுகள் அதை வந்து அறிஞ்சிக்கணும்னா அவரோட வள்ளி படம் தான். அந்த வள்ளிங்கிற திரைப்படம் வந்து அவர் சொந்த காசில் எடுத்தது. அதில் வந்து ஒரு கெஸ்ட்டு கேரக்டராக வருவார், எதுவும் கவலைப்படாத மனுஷன் மாதிரி. ஸோ அதில் வந்து அவர் பேசுகிற ஒவ்வொரு வசனமும் அவரோட சொந்த உணர்வுகள். அவர் வந்து தமிழ்நாட்டில் பிறந்து வளரல இல்லை, அதனால் வந்து நம்மனா வந்து தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து மதுரையில் வந்து வார வாரம் அந்த தெருமுனையில் வந்து அரசியல் கூட்டங்கள், போராட்டங்கள் அதெல்லாம் வந்து பார்த்துருப்போம். அங்கே அவர் கர்நாடகா, பெங்களூர்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. அங்கே எலெக்ஷன் டயத்தில் வந்து எல்லோரும் வாக்கு போடுவாங்க, அவ்வளோதான் ஒழிய அந்த தினசரி வந்து அவர் வார வாரம் அடிக்கடி அரசியல்லாம் அங்கே கிடையாது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணுவார். ஸோ அதனால் அவர் வந்து அவரோட வழி தனி வழியாக தான் வந்தார். அவர் வந்து இந்த கட்சி, வட்டம், மாவட்டம், அந்த இதில் வந்து அவருக்கு நம்பிக்கை இல்லை. அந்த படத்துலேயே, வள்ளி திரைப்படத்துலேயே ஒரு நல்ல ஒரு கேரக்டரை வந்து முதலமைச்சர் ஆக்குவார். அந்த முதலமைச்சர் வீட்டுக்குள்ளே வந்து நிறைய ஆள்கள் வந்து இருப்பாங்க. அந்த முதலமைச்சர் சொல்கிற மாதிரி யார் நல்லவங்களாக வந்தாலும் இந்த சிஸ்டம் சரியில்லாதனால இந்த மாதிரி வந்து பண்ண வேண்டியிருக்கு. இந்த வீட்டுக்குள்ளே இருக்க ஆள்களை அவங்களோட முன்னேற்றத்துக்காக தான் என் கூட இருக்காங்க, அவங்க எனக்காக இல்லை, வெளியில் உள்ள மக்கள் தான் வந்து எனக்காக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லுவார். அதனால் இந்த வட்டம், மாவட்டம் அந்த அரசியலில் வந்து அவருக்கு நம்பிக்கை கிடையாது. அதனால் அவர் வந்து அவர்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்துருக்காங்க இந்த அர்ஜுனமூர்த்தியும் தமிழருவி மணியனும். அப்புறம் அவருக்கு தெரியாமலே இவங்க வந்து கட்சின்னு ஒன்று ஆரம்பித்து சின்னம் அது இதெல்லாம் பண்ணிட்டாங்க. அவர் தூத்துக்குடி மாவட்ட செயலாளரை வச்சு கட்சிக்கு அப்ளை பண்ணி அதெல்லாம் வாங்கி ஆட்டோவோ ஏதோ ஒன்று சின்ன வாங்கிட்டாங்க. ஸோ அது அவருக்கு பிடிக்கல. ஸோ அதனால் வந்த உடனே வந்து கொரோனாவை காரணம் காட்டி அவர் கம்ப்ளீட்டாக அரசியலேருந்து விலகிட்டார். அப்போ கூடயும் அவரோட ஆட்கள், தொண்டர்கள், அந்த வந்து ரசிகர்கள், அப்புறம் அவரை சார்ந்த அவர் ஆதரவு கொடுக்குற மக்களும் ஒரு அடையாளமாக ஒரு போராட்டம் ஒன்று நடத்தினாங்க வள்ளுவர் கோட்டம் பக்கத்தில். அதை வந்து ரொம்ப கண்ணியமாக, ரொம்ப கட்டுப்பாடோட, ரொம்ப ஒழுக்கமாக, அதில் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல், கோவிடு டைம் தான் அப்போவும் வந்து அதெல்லாம் வந்து சரியாக டாக்டர்கள்லாம் அங்கே வச்சு ஏதோ சரியாக எல்லாம் கவனமாக பண்ணிக்கிட்டாங்க. இந்த மாதிரி விபத்துலாம் ஏற்படாமல் பண்ணிட்டாங்க. ஸோ அவர் வரலன்னு சொன்னோன்னே இந்த அர்ஜுனமூர்த்திங்கிறவர் அவர் சொன்ன முதல்ல வார்த்தை, பப்ளிக்கில் வெளியில் வந்து, அது வரைக்கும் ரஜினியோடு இருக்கப்போ அப்படியே பம்மிக்கிட்டு இருந்தார். ரஜினியை விட்டு வெளியில் வந்த உடனே அவர் வந்து சொன்ன மொதல் வார்த்தை, எனக்கு ரெண்டு கண்கள், ஒரு கண் வந்து Modi, இன்னொரு கண் வந்து ரஜினி அப்படின்னு சொல்லிவிட்டார். ஸோ அதுக்கப்புறம் ரஜினி கட்சி ஆரம்பிக்கல உடனே அவர் வந்து பிஜேபியிலேருந்து இந்த மாதிரி ரஜினிகிட்ட வந்திருக்காரு. அப்போ வந்து இந்த முருகன் அவர் தான் வந்து பிஜேபியோட தலைவர். அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, இந்த அர்ஜுனமூர்த்தி எப்படி அப்படின்னு. அர்ஜுனமூர்த்தி அவரெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் எங்கள் கூட இருந்தார், ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்பார், அவரையெல்லாம் வச்சுலாம் ஒன்றும் பெருசாலாம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு வந்து அந்த முருகன் சொன்னார். ஸோ அப்போ வந்து அந்த கட்சி தலைவர்கள் அவங்க கிட்ட இருக்க ஆள்களை பற்றி அப்படி ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் அந்த அவங்கள வச்சு அப்போ எப்படி கட்சி மேம்படுத்த முடியும்? ஸோ அவர் அந்த மாதிரி சொன்னது தவறானது. இப்போ திரும்ப அதே அர்ஜுனமூர்த்தி திரும்ப இதுக்கு போயிட்டார். அதுக்கு முன்னாடி அவர் வந்து ஓகே நம்மளுக்கு ஒரு ஆதரவு கிடச்சிருக்குன்னு சொல்லி அவர் கட்சி ஆரம்பித்தார். அவர் கட்சி ஆரம்பித்து ரஜினி பேர் போடல, ஆனால் வந்து எந்திரன் சின்னம் வாங்கிட்டார். எந்திரன் சின்னம் வாங்கி ஏதோ ஒரு கட்சி தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டார். ஆரம்பித்து கொடியெல்லாம் ஏதோ பண்ணிட்டார். அந்த ரஜினியோட ரசிகர்கள் வந்து அவர் பின்னாடி போயிட்டு இருந்தாங்க, அவரோட கனெக்ஷன் தொடர்பில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரஜினி கூப்பிட்டு சொல்லிட்டாப்புல போல், நீங்கள் இந்த கட்சியை மூடி திரும்ப பிஜேபிக்கே போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் அதுக்கு போயிட்டார். இப்போ வந்து ஸோ ஆக ஜெயலலிதா சாவு, கருணாநிதி மரணம், அப்புறம் கமலஹாசன் மையம், ரஜினி ஆன்மீக அரசியல்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு போயிட்டார். அப்புறம் வந்து சசிகலா வந்து சிறை, எடப்பாடி ஓபிஎஸ் அதெல்லாம் வந்து ஒவ்வாத கூட்டணி, எல்லாமே வந்து ஒரு தமிழக அரசியலில் ஒரு வெற்றிடம்தான் இருந்து எல்லாம் வந்து. ஸோ அதுக்கு அவங்க எல்லாம் அமைச்சு வச்ச அந்த ஃபவுண்டேஷன் இப்போ வந்து Vijay க்கு வந்து அது வசமாக ஆயிருக்கு. Vijay அவர் வந்து இந்த இது நரபலி கொடுத்துட்டு தான் எல்லாம் அரசியலுக்கு, அரசியலும் நரபலியும் வந்து ராஜ தர்மம்ல, அது ராஜ தர்மத்தில் வந்து நரபலி ஆகும். அந்த காலத்தில் போருன்னு போனாங்க, இப்போ வந்து இந்த மாதிரி ஆக்சிடெண்ட்டில் ஆகுது. ஸோ வந்து ராஜ தர்மத்துக்கு நரபலி கொடுத்தா வரும். அந்த அந்த உயிர்கள் அவ்வளோ. அவர் வந்து மதுரை அந்த மாதிரி மற்ற இடங்களில் மீட்டிங் நடத்தினாலும் அதுலேயும் மக்கள் செத்துருக்காங்க, மயங்கி விழுந்திருக்காங்க, அடிபட்டிருக்காங்க. இங்கே வந்து ஒரு ஒரு ஒரே சமயத்தில் அந்த அந்த நிகழ்வு நடந்ததுனால 41 பேர் ஒரே இடத்துல இது பண்ணி அப்புறம் 100க்கு மேற்பட்டு அடிபட்டிருக்காங்க. அவங்க செத்தவங்க போயிட்டாங்க, அடிபட்டவங்க இன்னும் உயிர் வாழணும்ல. ஸோ ஸோ அந்த இதில் வந்து அவருக்கு வந்து ஒரு அசுர பலம் கிடச்சிருச்சு. யார் வந்து Vijay க்கு ஒரு அசுர பலம் கிடச்சிருச்சு. எல்லாம் அசுர வேகம். அதை ஒட்டி அவர் வெளியிட்ட வீடியோவில் வந்து அவர் உள்ளே இருக்க அந்த அகம் சொல்கிறாங்கல்ல, அகம் வந்து அகம் புறம் ரெண்டும் ஒன்றா இருக்கிறது தான் வந்து அமைதியான மனிதர் எங்களுடைய இது. அகம் சில பேர் வந்து பெரும்பாலுமே இப்போல்லாம் வந்து அகத்தில் ஒன்று இருக்கும், ஆனால் புறம் வந்து சிரிச்சுக்கிட்டே பேசிகிட்டே போயிடுவாங்க. அந்த அகத்தில் உள்ளது வந்து வெளியில் வர்றது அபூர்வம். ஸோ அந்த வீடியோவில் வந்து அவர் வந்து தன்னோட அகத்தை வந்து காமிச்சிட்டார் Vijay. ஸோ அது வந்து அசுர குணம். அது அது வந்து எல்லாமே அசுர பலம், அசுர குணம், அசுர வேகம், கம்ப்ளீட்டாக அசுர அரசியல். இந்த மாதிரி வந்து நான் அசுர அரசியல்னு சொன்னாலும் அவங்க அந்த அந்த Vijay யோட கூட இருக்க ஆட்களுக்கு வந்து ஒன்றும் ஆத்திரமோ கோபமோ வர்றதில்லை. அவங்க ஓகே, இது ஒரு நல்ல அரசியலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்குறாங்க இல்லையா. வெறித்தனம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, வெறித்தனம்னாலே அது ஒரு அசுர அரசியல் தான். எல்லாமே வெறித்தனமாக போயிட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து இந்த அசுர அரசியலை வந்து திமுகவோ அண்ணா திமுகவோ எடப்பாடியோ உதயநிதியோ வந்து சமாளிக்கிறது வந்து முடியாத காரியம். இந்த Vijay க்கு உள்ளத அரசியலை வந்து ஆன்மீக அரசியல், அது ரஜினி அரசியல். ரஜினி ஒன்று நேரடியாக வரலாம். ஏன்னா இப்போ தான் அவருக்கு ஆயில் கொடுத்துருக்கான், ஆண்டவன் ஆயில் கொடுத்துருக்கான். அப்புறம் வந்து சீரான ஆரோக்கியமும் இருக்குது. ஸோ வரலாம், இன்னும் வரலாம். ஒரே ஒரு தடவை ஆட்சி பண்ணிட்டு வரலாம். ஆனால் அவர் வரலாட்டினாலும் இந்த மாதிரி வந்து Annamalai. ஸோ Annamalai க்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அண்ணா இப்போ வந்து இந்த இந்த Vijay ரசிகர்கள் ரஜினி ரசிகர்களை வந்து கடுப்பேற்றிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க வந்து ரஜினி ரசிகர்கள் வேறு வழி இல்லாமல் வந்து திமுகவோட போயிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ Annamalai கட்சி ஆரம்பித்தாருன்னா எல்லோரும் வந்து இப்போ Vijay க்கு வர கூட்டமெல்லாம் வந்து Annamalai க்கும் வரும். ஸோ வந்து அது வந்து ரஜினி வர்சஸ் Vijay அப்படின்னு தான் போகும். Annamalai வந்தாலும் ரஜினி வர்சஸ் Vijay ன்னு போகும். ஸோ Annamalai வந்து என்ன பண்ணலான்னா, எல்லாத்துக்கும் நம்மளுக்கு தான் முன்னுதாரணங்கள் இருக்கே. பெரியாரோட கூட இருந்தார் அண்ணாதுரை. அப்புறம் வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சு. ஸோ அந்த சுதந்திரம் அடைஞ்ச இந்தியாவில் வந்து அரசியல் வந்து பண்ணுறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. அதை வந்து அண்ணாதுரை வந்து சரியாக உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி உணர்ந்தார். அதை வந்து பெரியாருக்கு எடுத்து சொன்னார். ஆனால் பெரியாருக்கு அதில் வந்து உடன்பாடு இல்லை. இல்லை அந்த வாய்ப்பை அவரால் பார்க்க முடியலையோ என்னமோ. அதனால் பெரியாரை விட்டு விலகி அவர் வந்து தனியாக சொந்தமாக வந்து திராவிட முன்னேற்றக் கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பித்தார். அதில் வந்துக்கிட்டு அவங்க வந்து பெரியாரோட மதிப்பு, அப்புறம் ஜெயித்தோன்னு பெரியார்கிட்ட போய் ஆசீர்வாதம் அதெல்லாம் தான் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆர் திமுக கழகத்திலேருந்து ஏதோ ஒரு கணக்கு கேட்டு ஏதோ ஒரு மன முரண்பாடு வந்து அவரும் வந்து தனியாக வந்தார். தனியாக வந்து அண்ணா பேர்லேயே பேர் வச்சு இது பண்ணுறார். அதனால் ஒரு தாய் கழகத்திலேருந்து முரண்பட்டு வெளியில் வந்து ஆரம்பிக்கிறது நம்ம இதில் தமிழ்நாட்டில் புதுசு கிடையாது. அதனால் வந்து அண்ணாதுரை எம்ஜிஆர் மாதிரி இந்த இவர் Annamalai அவரோட பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து வெளியில் வரலாம். அவர் வந்து வெளியில் வந்துக்கிட்டு அவர் Modi யோட பக்தர். அதனால் வந்து Modi முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிக்கலாம். Modi முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிக்கலாம். இல்லை வந்து இந்த அர்ஜுனமூர்த்தி ஏற்கனவே ஏற்படுத்திருக்க கட்சி இருக்குது, அதை கூடயும் அர்ஜுனமூர்த்தியோடு சேர்ந்து அதை வாங்கி அதையும் வந்து இது பண்ணலாம். அப்புறம் ஜெயித்த பிறகு போய் Modi கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா Modi நிச்சயம் ஆசீர்வதிக்க தான் செய்வார். ஸோ அவங்க வந்து இந்த திராவிடங்கள் போய் சரி நம்ம ஒரு ஆள் வந்து பாரதிய ஜனதா வந்தாலும் சரி Annamalai யாக வந்தாலும் சரி அவங்க வந்து ஏற்றுக்குவாங்க. ஆக இதுதான் வந்து Annamalai Vijay அப்படின்னு போனால் இது ஒரு நல்ல வாய்ப்பு, சந்தர்ப்பம். அதை வந்து எப்படி அது Annamalai வந்து Annamalai யை வந்து நிறுத்துறது வந்து யார்? ஒன்றும் ரஜினிகாந்த் தான் அவரை முதல்ல அரசியல் களத்துக்கு இழுத்துட்டு வந்தது. ஸோ ரஜினிகாந்த் வந்து Annamalai க்கும் இப்போ ரஜினிக்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லை. அதனால் ரஜினிகாந்த் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் நயினார் அவங்களையெல்லாம் Annamalai கேட்க தேவையில்லை. Annamalai கட்டுப்பட்டு இருக்கிறது வந்து அமித்ஷா அண்டு Modi ரெண்டு பேருக்கு தான். அப்புறம் அந்த பிஎல் சந்தோஷ் அவர் வந்து இது அவர் எப்போ மறைமுகமாக தானே இருக்கார். அதனால் Modi அமித்ஷா வந்துட்டு அவங்க ஆசையோடு Annamalai தனி கட்சி ஆரம்பித்து Vijay வர்சஸ் Annamalai அப்படின்னு ஆயிரும். இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். எப்படி Annamalai யூஸ் பண்ணுறான்னு பார்ப்போம்.